Hi my beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லவ்வை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்கேன். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, StopBeggingStartAttracting. ஒரு லவ்வுக்காக போயிட்டு நம்ம ஒருத்தவங்க கிட்ட பிச்சை கேட்குறது, லைக் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இதுதான் நம்மளோட இன்றைக்கான டாபிக். ஸோ நீங்கள் வந்து யார்கிட்டேயும் போயிட்டு Beg பண்ணாதீங்க ஒரு லவ்வுக்காக. You just try to attract பண்ண ஆரம்பிங்க, ஓகேவா? இப்போது ஒரு பர்சன் இருக்காங்க, அந்த பர்சன் கிட்டே போயிட்டு நம்ம என்னை லவ் பண்ணு, எனக்கு மெசேஜ் பண்ணு, திரும்ப வா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இது பேர் தான் என்னென்னா பெக்கிங். ஒருத்தவங்க கிட்டே போய் நம்ம லவ்வுக்காக பிச்சை கேட்குறது. நீங்கள் Beg பண்ணாதீங்க. யூனிவர்ஸ் என்ன ஃபீல் பண்ணும் தெரியுமா? நீங்கள் ஒருத்தவங்க கிட்டே போயிட்டு ஒரு லவ்க்காக நீங்கள் அந்த மாதிரி Beg பண்ணும்போது, லைக் பிச்சை எடுக்கும்போது ஒரு லவ்வுக்காக என்ன நினைக்கும் யூனிவர்ஸ் அப்படின்னா, இப்போ நாம் போயிட்டு ஒருத்தவங்க கிட்டே பிச்சை கேட்குறோம் அப்படின்னா நம்ம ஒர்த்து இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அப்படிங்கிற சிக்னல் தான் வந்து யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும் ஒருத்தவங்க கிட்டே போயிட்டு நம்ம லவ்வுக்காக Beg பண்ணும்போது. அண்ட் இந்த LawOfAttraction என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எப்படி உன்னை பார்த்துக்கிறியன்னு தான் இருக்குது, அப்படி தான் மற்றவங்களும் உன்னை ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ உன்னை நீ ரொம்ப அழகுபடுத்திக்கோ, லைக் உன்னோட செல்ஃப் கேரில் ரொம்ப இன்வால்வ் ஆகு. ஸோ உன்னை நீ எப்படி பார்த்துக்கிறியோ அப்படி தான் மற்றவங்களும் உன்னை ட்ரீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் யூனிவர்ஸ் சொல்லுது. நீங்கள் லவ்வபிள், வர்த்தி, அப்புறம் ஸ்பெஷல் அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. அவங்க இல்லாமலும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. லைக் எப்படின்னா, ஒரு பர்சன் இல்லைன்னா நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போது நீங்கள் உங்களுக்கு selfcare கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா, நீங்கள் ஒர்த்துன்னு நினச்சிங்கன்னா, மற்றவங்க இல்லாட்டியுமே உங்களுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளாக அண்டு கம்ப்ளீட்டாக ஒரு நல்ல ஃபீல் உங்ககிட்ட இருக்கும். அப்போ யூனிவர்ஸ் உங்கள் வைபுக்கு மேட்சான பர்சனை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுவே அனுப்பி வைக்கும். அது அந்த பர்சனாக இருக்கலாம், இல்லை வேறு யாரையாச்சும் இருக்கலாம், இல்லை அதை விட பெட்டராக ஒரு பர்சன் உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்காக அனுப்பி வைக்கும்.
நீங்கள் பெக்கிங் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு லோ வைப்ரேஷன் கண்டிப்பாக க்ரியேட் ஆகும். ஸோ Beg பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு Attract பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஹை வைப்ரேஷனில் இருக்கும். என்ன பண்ணணும்? செல்ஃப் கேரை, கிராட்டிடியூட், டிட்டாச்மெண்ட் இது எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வராமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக வருவாங்க. அண்ட் இனிமேல் வந்து பெக்கிங் இல்லை, Attract பண்ண தான் போகிறீங்க. ஓகேவா? மார்னிங்கில் எழுந்து இதை சொல்லுங்கள். காலையில் எழுந்துருச்சு, நான் லவ்வபிள் பர்சன், என் வைப் தான் எனக்கு ரைட்டான லவ்வை Attract பண்ணும். நம்புங்க, ஃபீல் பண்ணுங்க, let go பண்ணுங்க. யூனிவர்ஸ் கேவலமாக டிலே பண்ணாலும் ஆனால் கொடுக்காம மட்டும் இருக்காது. It will be give. So இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் Attract பண்ண போகிற எஸ்பியோட நேம் மென்ஷன் பண்ணலாம், அந்த ஸ்பெஷல் பர்சன் அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணலாம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for more law of attraction videos. So நீங்கள் எப்போ உங்களுக்கு செல்ஃப் லவ் கொடுக்குறீங்களோ, எப்போ உங்களை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களோ, உங்களோட பியூட்டி எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, லைக் உங்களோட கேரிங் பொறுத்து, உங்கள் செல்ஃப் கேரிங் பொறுத்து தான் உங்களோட பியூட்டி வெளில எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். ஸோ உங்களை கேர் பண்ணாலே மற்றவங்க உங்களுக்கு ஈஸியாக Attract ஆகிடுவாங்க. So first care yourself. Thank you my beautiful families. I will see you in the next video. Bye.